அடுத்து நாம் காண இருப்பது ஸ்ரீ செல்வ சித்தி விநாயகர் ஆலயம். செல்வ விநாயகர் ஆலயத்தில் உங்களை இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கு பூஜைக்கு தயாராக விநாயகருக்கு பக்த கோடிகள் அனைவரும் பூஜை செய்து வருவார்கள். இது விவேகானந்தா ரோடு தாண்டி உள்ளே ஜவஹர்லால் நேரு 100 அடி சாலையில் அமைந்துள்ள அரச மரத்திற்கு கீழ் அமர்ந்திருக்கும் இந்த விநாயகர் மிகவும் சக்தி வாய்ந்து 100 அடி ரோடை எந்த விபத்தும் ஏற்படாமல் காத்து கொண்டிருக்கும் விநாயகராகும். விநாயகர் அரசருக்கு அரசடி மரம் இருப்பது மிகவும் விசேஷமாக ஒன்றாகும். அரச மரத்திற்கு கீழ் அமர்ந்திருக்கும் இந்த விநாயகரை தரிசனம் செய்து நீங்கள் எல்லோரும் உங்கள் வாழ்வில் வளம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்தபடியாக மீண்டும் அடுத்த விநாயகரை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன்.